அப்துல்லா இப்னு மசூதை சுற்றி ஒரு கூட்டம் இருப்பாங்க. இப்னு மசூத் ரொம்ப பெரிய மனிதர். அவங்க குர்ஆன் ஷரீஃபை ஓதுனா வானில் போகிற பறவை கூட நின்று கேட்கும், பறவை கூட நின்று கேட்கும். யாருடைய குர்ஆனை? என் உம்மத்தில் இப்னு மசூத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தின் குரல் அவ்வளோ இனிமை. இதற்கெல்லாம் மேல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கூப்பிட்டு வச்சு வக்ரா அலையல் குர்ஆன், நீங்கள் குர்ஆன் ஓதணும் நான் கேட்கணும் ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. இப்னு மசூதை கூப்பிட்டு நீங்கள் குர்ஆன் ஓதணும் நான் கேட்கணும், அத்தனை பெரிய பாக்கியம். திருக்குர்ஆனோடு ஒரு பெரிய மாஹிர் ஆளுமை படைத்தவர்கள் அப்துல்லா இப்னு மசூத். அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒருத்தர் பேசுகிறார், மா உஹிப்பு அன் அகூன மின் அஸ்ஹாபில் யமீன், நான் பிரியப்படல, எஸ் அஸ்ஹாபுல் யமீன் கூட்டத்தில் இருக்கணும் எனக்கு பிரியம் இல்லைன்னார். அல்லாஹ் குர்ஆனிலே ரெண்டு கூட்டத்தை சொல்கிறான். அஸ்ஹாபுல் ஷிமால்ங்கிறான், இடப்பக்கத்தை சார்ந்தவங்க, வடபக்கத்தை சார்ந்தவங்க. இடப்பக்கம் உடையவங்க எல்லாம் நரகத்துக்கு போவாங்க, வடபக்கம் உடையவங்க சொர்க்கவாசிகள். அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தின் பட்டுகள், மெத்தைகள், அவர்கள் அணிகிற ஆடைகள், அவர்களுக்கு வழங்கப்படுகிற பாத்திரங்கள் எல்லாம் குறித்து பேசுகிறான் அல்லாஹ் அந்த ஆயாத்திலே. மா உஹிப்பு அன் அகூன மின் அஸ்ஹாபில் யமீன், நான் அஸ்ஹாபுல் யமீனா இருக்க பிரியப்படலைன்னார். உமர் அப்படி பதறி போயிட்டாங்க. உமர் இப்னு கத்தாபு கூட இருக்கிறா, சஹாபிகள் எல்லாம் சுத்தி இருக்கிற போது அவர் சொல்றார், அஸ்ஹாபுல் யமீன் வலது பக்கம் உடையவர்கள் என்ற அந்த சோபனம் உள்ள சொர்க்கவாசியாக நான் இருக்க பிரியப்படலை. ஓ ஹிப்பு அன்னக்கூன மினல் முகர்ரபீன், அவர் சொன்னார் நான் பிரியப்படுறேன், நான் முகர்ரபுகளில் ஒரு ஆளாக இருக்கணும். அடுத்த கடைசியாக அல்லாஹ் அதை சொல்றான், முகர்ரபீன்கள்னா இன்னும் அல்லாஹ்வை நெருக்கமாகி போன மனிதர்கள். சராசரி மனிதர்களில் ஒரு கூட்டம் இடது பக்கத்துக்கு உள்ளவங்கன்னு நரகவாசியை, வலது பக்கம் உடையவங்கன்னு சொர்க்கவாசி அல்லாஹ் சொல்றான். அந்த சஹாபி சொல்கிறார், நான் வலது பக்கம் உள்ளவராக இருக்க விரும்பல, மாறாக நான் முகர்ரபீன்களில், முகர்ரபுனா அல்லாஹ்வுக்கு பக்கத்தில் போகிற இடம், அது மிகப்பெரிய தர்ஜா, சாதாரண மக்கள் எல்லாம் போக முடியாது, அங்கே ஒரு ஆளாக நான் இருக்கணும். கொஞ்சம் கோவப்பட்டான் அப்துல்லா இப்னு மசூத். இங்கே சில பேர் எப்படியெல்லாமோ கற்பனை பண்ணுகிறார்கள், ஆனால் அவர் நினைச்சது தப்பு இல்லை, அதையும் சொல்லிக்கிறேன், அவர் நியாயம். ஹஸரத் அப்துல்லா பின் மசூத் கூட இருக்கிறாங்க, குர்ஆனுடையவர், மிகச்சிறந்த வணக்கமுடையவர், ரசூலின் காலத்தில் வாழ்கிறவர். அந்த முகர்ரபுகளுக்கு அவர் தகுதி, அல்லாஹ்வின் மிகப்பெரிய நெருக்கம் பெறுவதற்கு அவர் அப்படி ஒரு இடத்தை இருப்பதாக தனக்கு சொல்கிறார். ஹஸரத் இப்னு மசூத் சொன்னாங்க, என் நிலைமை என்ன தெரியுமா?
நான் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் என்னை எழுப்பப்படாம இங்கே ஒரு மரமாக நான் வாழ்ந்து அந்த மரத்தை யாரோ வெட்டி வீட்டில் கொண்டு போய் நெருப்புக்கு இரையாக்கி அல்லது பொருளாக்கி அல்லது மேஜையாக்கி அல்லது கட்டிலாக்கி அதை எடுத்து விடுவார்களே, அப்படி ஒரு மரமாக வாழ்ந்துட்டு போயிடலாமோ நினைக்கிறேன். காரணம், என்னை எழுப்பினால் எந்த அமலை கொண்டு நான் அல்லாஹ் இடத்தில் நிற்பேன், என் தகுதி என்ன, என் சொர்க்கத்திற்கு கூட நான் போறதுக்கு என் கையில் என்ன இருக்குது, ஒரு கைமாறும் அல்லாஹ்வுக்கு நான் கொண்டு போக முடியலையே, ஒரு மரமாக இருந்துட்டா வாழ்ந்தோம் மறைந்தோம் வெட்டப்பட்டோம், ஏதோ வீட்டில் போனோம் எரிஞ்சிட்டோம், அல்லது வீட்டில் போய் ஒரு சேராக கட்டிலாக உட்கார்ந்துட்டோம், உலகத்தோடு முடிஞ்சு போயிடுமே என்றுதான் நான் நினைக்கிறேன். அந்த அச்சமுள்ள வாழ்க்கை. எவ்வளவு பெரிய மனிதர், நான் பயப்படுகிறேன், என்னை எழுப்புனா அல்லாட்ட நான் என்ன கொண்டு வந்தேன்னு கேட்டா என்ன இருக்குது என்கிட்ட? நான் சொல்றது அச்சங்கிறது அமல் செய்யாம இருந்து இல்லை. இத்தனை பெரிய வாழ்க்கை உடைய அப்துல்லா இப்னு மஸ்ஊத், நான் ஒரு ஷஜராவாக மரமாக இருந்து வெட்டப்பட்டு விட்டால் எழுப்பப்படும் நிலை இல்லையே, கபர் இல்லையே, மறுமை இல்லையே, மஹ்ஷர் இல்லையே. ஏன்னா அங்கெல்லாம் போகணும்னா அதுக்கான தகுதி வேணுமே, என்கிட்ட என்ன இருக்குது? இந்த எண்ணம் இருக்கும்போது இன்னும் அமல் செய்யணும், இன்னும் அமல் செய்யணும், நான் தகுதியாகல, அந்த பயம், நான் எந்த தகுதியும் இல்லாமல் போய்விட்டேனேங்கிற பயம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நீங்கள் தொடருகிற வாழ்க்கை இப்படி இருக்கட்டும். நிச்சயம் கூலி உண்டு என்கிற நம்பிக்கையோடு. இன்னொரு பக்கம் இரண்டாவது அடிப்படை, நான் இன்னும் தகுதியானவனாக ஆகவில்லையேங்கிற பயம். என் அமலெல்லாம் ஒண்ணுமே இல்லை, என்னை விட உயர்ந்த அமல் செய்தவர்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுவே என் அமலுக்கு எந்த தகுதியும் இல்லைங்கிறாங்க. நானே சொர்க்கம் போவேனா இல்லையான்னு தெரியல, கபூரில் இருந்து எழுப்பப்படுறதுக்கு நான் பயப்படுறேன். நீ என்னன்னா அஸ்ஹாபுல் யமீனாலாம் நான் இருக்க மாட்டேன், அதெல்லாம் எனக்கு பிரியம் இல்லை, நான் முகர்ரபீங்கல்ல, அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அந்த கூட்டத்தில் இருக்கணும்னு நீ சொல்கிறாயே, உன்னை உருவாக்குற நானே சொர்க்கத்துக்கு போகிறதுலேயே எனக்கு பயமா இருக்குதே, அல்லாஹ் உன்னை விடுவானா? கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வேன்? அப்படிலாம் இல்லை, அவங்க சொர்க்கவாசி தான். பெருமானாருடைய ஏகப்பட்ட சுப செய்திகள். ஆனாலும் அந்த அச்சம் நிறைந்த அந்த தகவலும் நிலையும் அவர்களை இன்னும் அழகாக்கியது. இது நம்ம வாழ்க்கையாக வேண்டும்.